யார் உலகத்தில? அவனை கொண்டு வந்து நிறுத்து பக்கத்தில. எல்லாரும் குடிக்கிறான் மொத்தத்தில, இல்லைன்னு சொல்லுவான் வெக்கத்தில. ஐயனார் சாமி கூட கல்லு குடிக்குது, சில அந்தரங்க சாமி எல்லாம் கஞ்சா அடிக்குது. கொய்யா தோப்பு முனுசாமி மில்லி அடிக்கிறான், கோட்டு போட்ட பெரிய சாமி நாளும் குடிக்கிறான். குழந்தையா இருக்கும் போது பாலை குடிக்கிறான், குமரனா வளர்ந்த பின்னே நாளும் குடிக்கிறான், சாகும் போது 3 வாய் தண்ணி குடிக்கிறான், சாராயத்தை போட்டுக்கிட்டு வெளியே நடிக்கிறான். பணக்காரன் 5 ஸ்டார் பாரி நடிக்கிறான், பாதையோர குப்புசாமி ரோட்ல குடிக்கிறான். உழைப்பவனின் உருமத்தை முதலாளி குடிக்கிறான், உலகத்தை ஒருத்தனும் விஷத்தை குடிக்கிறான். எரும தயிரை குடிக்கும் போது மந்தமாகுது, எதிரே ஒருத்தன் புகழ்ந்து விட்டா போதை ஏறுது, கரும்பு பிழிஞ்சு எடுத்து வச்சா சாராகுது, அதை கலப்படமா மாத்தி வச்சா சீராகுது. முத்தம் என்ற பேரை சொல்லி உதடு குடிக்குது, சட்டம் என்ற பேரை சொல்லி மூளை குடிக்குது, சத்தியத்தின் பேரை சொல்லி தர்மம் குடிக்குது, சாராயமோ எல்லாத்தையும் சேர்த்து குடிக்குது. இதில் குடிக்காதவன் யார் உலகத்தில? அவனை கொண்டு வந்து நிறுத்து பக்கத்தில. இங்கிருந்து பட்டுக்கோட்டை எல்பி போறோம், தஞ்சாவூர் ராஜராஜன் போறோம், பரிசுத்தம் போறோம், தமிழ்நாடு ஹோட்டலுக்குள்ளே போயிடுறோம். ஜெயலலிதா அம்மா வந்து தங்கின ஹோட்டல், எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா வந்து தங்கின ஹோட்டல், கலைஞர் ஐயா வந்து தங்கின ஹோட்டல், அதுக்குள்ள போறோம். காலைல 10 மணில இருந்து 11 மணிக்குள்ள போனா அவன் கேட்பான், ஸ்பெஷல் வேணுமா சாதா வேணுமா? என்னடா ஸ்பெஷல், என்னடா சாதா? நான் வில்லேஜ் பீப்புள் கிராமத்துல இருந்து வந்துட்டேன். ஒரு ஸ்பெஷல் வைனா முழங்கை நீளத்துல ஒரு தோசையை உருட்டி கொண்டு வந்து வைப்பானு. தின்னுட்டு ஒரு சாதா வேணா அந்த தட்டுக்குள்ளே இறங்குற ஒரு சின்ன தோசை வைப்பான். அதையும் தின்னுட்டு முன்னாடி வச்சது என்ன ஸ்பெஷல், இப்போ வச்சது என்ன சாதா? அவன் என்ன செய்வான், விட்டு மாவை தொட்டு வச்சு அந்த தோசைகள்லாம் இழுப்பி வச்சு, இழுப்புனதை வேவ வச்சு, வெந்ததை வலிச்சு வச்சு, ஒட்டி இருந்ததை உரிச்சு வச்சு, ஒட்டி கட்டியா காசை வைப்பான். என்னன்னு கேட்டா ரோஸ்ட் தின்னு பார்த்தா டேஸ்டே இருக்காது. அதுக்கப்புறம் தான்.